பாருங்கள், சின்ன தவில், பெரிய தவில். இல்லை பெரிய தவில் பாருங்கள். தவில் கட்டை மரம், பெரிய மரம் பாருங்கள். எவ்வளோ பெரிய மரத்தில் தவில் பாருங்கள். இதெல்லாம் சின்ன தவில், இதெல்லாம் எல்லாம் பெரிய தவில் பாருங்கள். எவ்வளோ பெரிய மரம்னு. இல்லை ஸ்பெஷல் கட்டை தவில். இதேமாதிரி ஸ்பெஷல் மரத்தில் தான் நம்ம தவில் போடுவோம்.
புதுக்கு
தவில் கட்டை பாருங்கள், ஃபுல்லாக தவில் கட்டைக்கு வச்சாச்சு. தவில் கட்டை மரம், இல்லை சின்ன தவில் மரம் பாருங்கள். தவில் மரம் எவ்வளோ நீட்டில் இருக்குது பாருங்கள் கட்டை. இல்லை ஸ்பெஷல் தவில், இதெல்லாம் ஸ்பெஷல் தவில் மரம். சொல்லுங்கள், ஆர்டர் பண்ணுங்கள், ஸ்பெஷல் தவில் எடுத்துக்கலாம். எவ்வளோ பெரிய மரம் பாருங்கள். இந்த மரம் பாருங்கள், எவ்வளோ பெரிய மரம்.
போயிட்டு.
கட்டையெல்லாம் துண்டு வச்சு வச்சு பாருங்கள். கட்டை ஏற்றுறோம் பாருங்களேன், ஏற்றுறாங்க பாருங்க. எல்லாம் சின்ன தவில் இதெல்லாம்.
இது பெரிய தவில்.
எல்லாம் ஓரம் கட்டி விட, சின்ன கட்டி போட்டுக்கலாம். போடலாம் போட்டா.
சின்ன தவில், பெரிய தவுலெல்லாம் கலந்துருக்கும். ம் தவில் கட்டை ஏற்றுறாங்க பாருங்கள். இல்லை, சின்ன தவுலும் இருக்குது, பெரிய தவுல் இருக்குது, அனைத்தும் கலந்துருக்கு. சின்ன தவுல் வேணாலும் ஃபோன் பண்ணுங்கள், சின்ன தவுலும் உண்டு.